எல்லாம் ஒற்றுமையா இருக்கிற காட்டுறதே நண்பா, வேற எதுக்கும் இல்லை. எல்லாம் வந்து ரசிகர்கள் வந்து பிளவுபட்டிருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா தமிழனுக்காக ஒன்று கூடி இருக்கிறதா மிகப்பெரிய அந்த கூட்டமா ஒற்றுமையா இருக்கிறாங்க. இல்ல இல்ல, அப்படியெல்லாம் இல்ல. ரசிகர்களா அது வேற. இங்க வந்து தமிழன் ஒருத்தனுக்காக சேர்ந்திருக்கிற ஒரு கூட்டமா தான் பாக்குறோம்.
தமிழகத்தை காப்பாற்றணும்.
தமிழகத்தை காக்க வந்த ஒரு தமிழன் தளபதி Vijay அவர்கள்.
புதுசா ஒரு கட்சி அமையணும். கத்தாத.
மாற்றி யோசிக்காமல் மாற்றங்கள் வருவதில்லைன்னு சொல்லுவாங்க. அதேதான், மாற்றி யோசிக்கணும், மாற்றத்தை தரணும்.
நான் அவர் பண்ணலாம் எங்க தளபதி வரா போல.
அதாவது பாத்தீங்கன்னா அவர் ரசிகர்களை ஒண்ணு சேரல, அவர் வந்து ஒண்ணு கூட கூடாதுன்னு எதுவும் சொல்லல. அது புரளி கல்பன்ற ஒண்ணு தான் நாங்க சொல்றோம். நாங்க தலை ரசிகர்களை சொல்றோம், எல்லாம் ஒற்றுமையா தான் இருக்கும்.
யாரு வந்தாலும் படம் ஓடாது.
ப்ரோ தலர்
2026 சிஎம் Vijay தான்.
ப்ரோ
கொடூரமா கொல்றோம், அவ்வளவு. ஏடிஎம் டிஎம் பரவாயில்ல, டிவிக்கே மட்டும்தான்.
பேச.
சரியா? ஏடிஎம் கிடையாது, டிஎம்கே கிடையாது, சரிங்களா?
ஏய் எங்கடா பேனர் எங்கடா?
டிவிக்கே மட்டும்தான்.
ஏய்
ஏய் பேனர் ப்ரோ, சோசியல் மீடியாலாம் எங்க ரெண்டு பேரும் வந்து பிரிக்கிறாங்க. படத்துக்குள்ள வேணா நாங்கள் கொஞ்சம் அப்படி இப்படி இருப்போம். இது வந்து வந்து கட்சி, இதுல வந்து நாங்கள் அப்படிலாம் இருக்க மாட்டோம், ஒத்துமையாக தான் இருப்போமே. அது மாதிரி இந்த ஏரியாவில் மட்டும் கில்லி இல்லை, இந்த ஏரியா அந்த ஏரியா எல்லா ஏரியா அண்ணன் தான் கில்லி. அதனால
கில்லி
ரேசிங்ல வந்து எங்க தலை சாய்ஸா போல தமிழ்நாட்டில் அடுத்த வருஷம் எங்க அண்ணன் சிஎம்மா காலை எடுத்து வைப்பா போல.
எங்க தளபதி ஆட்சி அமைப்பார், ஆட்சி அமைப்பார்.
இதுதான் நிச்சயமே. சரியான ஆட்சி அமைச்சு மக்காருவா போல. எல்லாரும் ஓட்டு கண்டிப்பா போட்டுருங்க. நல்ல மனுஷன் வராரு.
2026 வெற்றி நிச்சயம்.